ஹலோ சூர்யாண்ணா ஃபேன்ஸ், இந்த வீடியோவில் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது சூர்யா அண்ணாவோட கங்குவா படத்தோட அப்டேட் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்றைக்கி 11 மணிக்கு வந்து வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி 11 மணிக்கு டான்னு ஒரு ஜிப்ளிக்ஸ் வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோவில் என்னென்னலாம் வந்திருக்கு அப்படின்றத பற்றி அந்த வீடியோ டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோ டீட்டெயில்ஸாக பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஆல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ, அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சூர்யானா அப்டேட்ஸ்க்கு நம்ம ஆல் இன் ஒன் சேனல் இருக்கவே இருக்குது. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்த, அதாவது 11 மணிக்கு வந்த அப்டேட் என்ன அப்படின்னு வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில்ஸாக பார்த்துக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யோ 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 சூர்யாண்ணா ஃபேன்ஸ் எல்லாரும் ஈகராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்த அந்த ஒரு டைம் அப்படின்றது வந்துருச்சுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வீடியோ தெரிக்குது தெரிக்குது மரண மாசா தெரிக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பிஜிஎம்மு, அந்த வீடியோ வேறு லெவலில் இருந்துச்சுங்க. ஸ்டார்டிங்கில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த புளியை காமிச்சு அந்த புலி கண் இருக்குல்ல, கண் அதை பாருங்கள். அடுத்த ஒரு பிக்கில் சூர்யா அண்ணா வருவார், அந்த கண்ணையும் பாருங்கள், சும்மா ஃபயராக இருக்கும், புலிக்கண்ணு மாதிரியே இருக்குங்க. எப்பா இந்த அப்டேட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நவம்பர் 14, நம்ம நவம்பர் 14 படம் ரிலீஸுயா அப்படின்னு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அப்போ யாரும் நம்பலை. அதே மாதிரி தாங்க, அதே டேட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நவம்பர் 14ஆம் தேதி வேர்ல்டு வைடாக இந்த ஒரு படம் தெரிக்கும் அப்படின்னு அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சூர்யா அண்ணா ஃபேன்ஸ் எல்லோரும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்த அந்த ஒரு தருணம் வந்து வந்துருச்சு. இந்த கண்ணு தாயா கண்ணு தாயா மாசு அப்படின்ற மாதிரி வெறித்தனமான ஒரு லுக்குங்க. எப்பா அந்த ஒரு ஸ்டார்டிங்கில் அந்த வீடியோவில் ஸ்டார்டிங்கில் அந்த புளியை காட்டுவாங்க, அந்த புலியோட கைஸ் இருக்குல்ல ஃபயராக இருக்கும். அதே மாதிரி அடுத்த ஃப்ரேமில் வந்து சூர்யா அண்ணாவோட ஐஸை காட்டுவாங்க. எப்பா சும்மா தெரிக்குதியா, எந்த மாதிரி ஒரு சம்பவம் இந்த வேர்ல்டு வைடில் யாரும் பண்ணதில்லை, அந்த மாதிரி இருக்க போகுது. தலைவன் வரான் வழிவிடு அப்படின்ற மாதிரி கொளுத்தலான ஒரு அப்டேட்டுங்க. நம்ம வந்து ஆல்ரெடியே ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டோம், நவம்பர் 14ஆம் தேதி தாயா படம் ரிலீஸு அப்படின்னு. அதே மாதிரி இப்போ அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. சோலோ ரிலீஸ் கன்ஃபார்ம்யா. கிட்டத்தட்ட ஒரு 2 வாரத்துக்கு எந்த ஒரு படமும் வராது. இந்த ஒரு படம் 1000 கோடி சம்பவத்தை பண்ணுமா பண்ணாதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கங்குவா படத்துக்காக இந்த வேர்ல்டே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குங்க, வேர்ல்டே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக எடுத்துக்கிட்டோம்னா அந்த சவுத் இந்தியாவை சும்மா தெறிக்க விடுறதுல நான் ஸ்பெஷலிஸ்டியா அப்படின்ற மாதிரி ஒரு சம்பவம் அங்கிட்டு நடக்க போகுது. எந்த ஒரு ஆக்டரும் பண்ணாத சம்பவம் அந்த சவுத் இந்தியாவில் நடக்கும், நடக்க போகுது. வெயிட் பண்ணி பாருங்கள். இந்த இதை பாருங்கங்க, 14/11/24 குளோபல் ரிலீஸ் உக்காளி வேர்ல்டு வைடாக தெரிக்குது தெரிக்குது மரண மாசா தெரிக்குது அப்படின்ற மாதிரி அப்டேட்டு.
அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கங்குவா படத்துக்காக யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணிட்டீங்க அப்படின்றது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு டேட் ஒரு சூப்பரான செமையான ஒரு டேட்டுங்க. சோலோ ரிலீஸ் தான் கங்குவா. கண்டிப்பாக 1000 கோடி வெயிட்டிங்கு வெயிட்டிங்கு. 1000 கோடி அடிக்குமா அடிக்காதா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ஆல் வந்து எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you all.